இந்த பையன் என்னத்தை பேச போறான்னு யாருக்கு தெரியும் கண்ணு, இரு அவங்கிட்டேயே கேட்போம் என்று கயலிடம் சொன்ன மாதவி தன்னுடைய மகனின் முகத்தை பார்த்து, சொல்லுயா சூர்யா என்றார் ஒரு விதமான ஆவலுடன். அம்மா, நான் சீக்கிரமா ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க என்று சொன்னவனுடைய பேச்சு எதிரில் அமர்ந்திருந்த இருவரும் சற்றும் எதிர்பாராத பேச்சாக இருந்தது. நீ கல்யாணம் பண்றதுன்னா பண்ணிக்க சூர்யா, அதுக்கு எதுக்கு அம்மா உனக்காக பொண்ணு பார்க்கணும் என்று சூர்யாவிடம் கேட்ட கயலிடம் சலித்த குரலில் உச்சு கொட்டிய சூர்யா அவளிடம், நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா எனக்காக அம்மா தானக்கா பொண்ணை பார்க்கணும், வேற யார் பார்ப்பாங்க? நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்க, அம்மா என்கிட்ட பேசட்டும் என்று சொன்னவன் தன் அன்னையிடம், என்னம்மா நான் சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணிக்கட்டுமா என்று கேட்டான். மவராசனா பண்ணிக்க சாமி, உன் கல்யாணத்துக்கு முகூர்த்தம் பார்க்கறதுல இருந்து பொண்ணுக்கு பட்டு புடவை வாங்குறது வரைக்கும் நானும் கயலும் சேர்ந்து போய் செய்கிறோம். ஆனால் பொண்ணை மட்டும் நீதாயா பார்த்துக்கணும் என்று சொன்னார் மாதவி. ஏன் அது ரொம்ப கஷ்டமான வேலைன்னு நினச்சி அதை செய்ய உங்களுக்கு இஷ்டம் இல்லையோம்மா? இல்லை நம்ம மகனுக்கு எல்லாம் எவன் பொண்ணு கொடுப்பான்னு யோசிச்சிங்களா என்று கேட்டவனிடம் உடனே மாதவி, உனக்கு ஏன்யா பொண்ணு கிடைக்காது, அதெல்லாம் ராணி கணக்கா ஒருத்தி வருவா பாரு. அம்மா அதுக்காக யோசிக்கல சூர்யா, நீ காலேஜில் படிக்கிறப்பவே ஏதோ ஒரு பொண்ணை ஆசைப்பட்டேன்னு எனக்கு தெரியும். இருபத்தோரு வயசுலேயே நீ ரொம்ப அழுத்தமான பயந்தான கண்ணு, பொறுப்பில்லாத அப்பன், விவரம் தெரியாத அம்மான்னு உனக்கு கிடைச்ச நாங்கள் ரெண்டு பேரும் சரியில்லைன்னா நீ என்னதான் பண்ணுவ பாவம். ஆனால் என்னதான் விவரம் இல்லாதவளா இருந்தாலும் நீ யார் மேலேயோ பிரியம் வச்சிருந்தது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சது ராசா. அப்போ சொல்லுவ இப்போ சொல்லுவன்னு பார்த்து பார்த்து இத்தனை வருஷம் ஓடுனது தான் மிச்சம். நீ இன்னும் அந்த பொண்ணை பற்றி உன்னையும் என்கிட்ட சொல்ல காணும். ஏன்யா அந்த புள்ள உன்னைய விட்டுட்டு வேற எந்த பயலையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டதால தான் நீ இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட கல்யாண பேச்சையே எடுக்கலையா என்று பதில் கேள்வி கேட்டார் மாதவி. சூர்யா, மனசு விட்டு பேசணும்னு தான் நீ இங்கே வந்து உட்கார்ந்துருக்க. பேசணும்னு நினைக்கிறத இப்பவே தெளிவாக பேசி முடி. உங்க அப்பா வந்துட்டா நமக்கு இவ்வளோ ரிலாக்ஸாக பேசுறதுக்கு டைம் கிடைக்காது என்று சொன்ன கயலிடம் மெல்ல தலையசைத்தவன் அப்போதும் எதையோ யோசித்தபடி தான் அமர்ந்திருந்தான். சூர்யா, எனக்கு வாய்ச்ச வீட்டுக்காரரு அவ்வளோ நல்லவர் இல்லை தங்கம். பொய் சொல்றது, பொறுப்பில்லாமல் எங்கேயாவது சுத்துறது, வேலை வெட்டியை பார்க்காம எவன் பின்னாலேயாவது அப்பப்போ போயிடுறதுன்னு இருந்தாலும் உங்கப்பா மாதிரி ஆளே அவரோட வாழ்க்கையில சந்தோஷமாக தானே தங்கம் இருக்காரு. அப்போ ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத, சொல்ற மாதிரி ஒரு குறை கூட இல்லாத நீ எல்லாம் உங்களான வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும் யோசிச்சு பாரியா என்று அவனிடம் சொன்ன மாதவி, நீ வெளியூர்ல இருந்தாலும் உன் கூட பேசுறப்ப எல்லாம் உங்களையானத்தை பத்தி பேசி தூரத்தில் இருக்கிற உன்னைய கஷ்டப்படுத்த வேணாம்ன்று தான் தங்கம் அம்மா இத்தனை நாளாக அந்த பேச்சையே எடுக்கல. ஆனால் நீயே இன்னைக்கு இதை பற்றி பேசிட்டப்புறம் இனியும் நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ ஆசைப்பட்ட பொண்ணு இந்த பூமியில உயிரோட தானையா இருக்கா?
என்று கேட்ட தன் அன்னையிடம், ஆமாம்மா என்றான் சூர்யா கம்மிய குரலில். ரொம்ப சந்தோஷம். அந்த புள்ளைக்கு வேற எந்த ஆம்பளை கூடயும் கல்யாணம் ஆகிடல இல்லையா என்று கேட்டவரிடம் இல்லை என தலையை மட்டும் அசைத்தான் சூர்யா. அப்ப நீ ஆசைப்பட்ட பொண்ணேதான் என் எம்மருமக. உனக்கு முப்பது முடியறதுக்குள்ள நீ குடும்பஸ்தனாயிருக்க தெரியுதா? இந்த விஷயத்துல உங்கப்பன் என்ன சொல்லுவாரோன்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத. அந்த புள்ளையோட வீட்லையும் அந்த புள்ளையும் மட்டும்தான் சம்மதம் சொல்லணும். அதை மட்டும் எப்படி சரி கட்டுறதுன்னு யோசி. சரியா ஐயா என்று கேட்ட மாதவியிடம் சின்னதாக தலையசைத்த சூர்யா இவ்வளவு நேரமாக வாயில் விரலை வைத்துக்கொண்டு அவர்கள் மூவரையும் தன் குண்டு கண்களால் பார்த்து கொண்டிருந்த குழந்தையிடம் ஏதாவது விளையாடுவோம் என்று நினைத்து சுமியை தூக்கி கொண்டு அவள் அறைக்குள் சென்றான். ஹே, என்னம்மா நீங்க இத்தனை வருஷமா சூர்யா ஏன் கல்யாணம் பண்ணிக்கலங்கிற கேள்வியை கேட்காமையே விட்டுட்டீங்க? ஆசைப்பட்ட பொண்ணை விட்டுட்டு பத்து வருஷமா தனியாவே இருந்துட்டு இப்போ எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிக்கிட்டு வந்து நிற்கிறான். இவனுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியலேம்மா என்று கேட்டு தலையை பிடித்து கொண்ட கயலிடம், கண்ணு, அவன் நம்பகிட்ட இவ்வளோ பேசினதையே என்னால் நம்பவே முடியல. அந்த பொண்ணை உள்ளுக்குள்ள ரொம்ப தேடுறானோ என்னவோ. நீ மட்டும் தனியாக போய் அவன்கிட்ட பேசணுமா? நானும் உன் கூட இருந்தேன்னா சூர்யா இதுக்கு மேலே வேற எதுவும் பேசுகிறானோ இல்லையோ என்று சற்று ஆதங்கத்துடன் சொன்னார் மாதவி. தன் மகள்கள் இருவரின் ஸ்டடி ரூம் மற்றும் படுக்கை அறையாக அவ்வப்போது பயன்படும் அந்த அறைக்குள் கயல் நுழைந்த போது சூர்யாவின் வயிற்று பகுதியில் சாய்ந்து கொண்டு நின்ற சுமி தன் அன்னையை முறைத்துவிட்டு கதவை தட்டிட்டு வதமாட்டியா என்று கேட்டாள். ஏய் குட்டி குரங்கு, என்ன இவனை பார்த்த உடனே உன் வாய் என்கிட்ட இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிக்குது. இவன் இங்கிருந்து இன்னைக்கு நைட்டோ நாளைக்கோ கிளம்பிடுவான். அதுக்கப்புறம் நீ எங்க கிட்ட தாண்டி வரணும். என் நேரம் நான் உன்னைய மாதிரி நண்டுக்கிட்ட எல்லாம் திட்டு வாங்க வேண்டியது இருக்கு பாரு என்றவள் சூர்யாவின் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டு ம் சொல்லுடா என்றாள் சூர்யாவின் முகத்தை பார்த்தபடி. சொல்லுடான்னு மட்டும் கேட்டா எதன்னு சொல்றது? எதை பத்தி சொல்லணும்னு சொல்லுங்க, அதை பத்தி சொல்றேன் என்று கயலிடம் சொன்னவன் சுமியை காலில் ஏற்றி சற்று தூரம் வரை தூக்கி இறக்கி விளையாடிக் கொண்டிருந்தான். மாமா, அம்மாவை வெளியே போக சொல்லு என்று சிணுங்கிய குழந்தையிடம் கோபத்துடன், எங்க உங்க மாமாவை எங்கிட்ட அப்படி சொல்லித்தான் பார்க்க சொல்லேன் பாப்போம் என்று சிலிர்த்து கொண்டு நின்றாள் கயல். குட்டி நிலா, அம்மாட்ட எப்படியா பேசுவாங்க? அவங்களுக்கு சாரி சொல்லு என்று குட்டி பெண்ணிடம் அவன் கேட்டதும் அவளுக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. போதா, நான் பாட்டிட்ட போறேன் என்று அவனிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள் சுமி. இந்த குழந்தைங்களுக்கு சாரிங்கிற வார்த்தையை சொல்றதில்ல என்னதான் பிரச்சனையோடா சூர்யா? சாரி, அதுங்க வாயிலிருந்து லேசுக்குள்ள வரமாட்டேன்னு அடம் பிடிக்குது. நீ வா, நாம கொஞ்சம் இம்சை இல்லாத இடத்துல போய் உட்காந்து பேசுவோம் என்று சூர்யாவிடம் சொல்லிவிட்டு அந்த அறையிலிருந்து அவனை அந்த வீட்டின் கிச்சனில் வராண்டாவிலிருந்து வெளிப்புறம் பரந்திருந்த லான் பகுதிக்கு கூட்டிச் சென்று அங்கே அமரச் சொன்னாள் கயல். இது நமக்கே நமக்கான இடம், இங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இப்ப சொல்லு, திடீர்னு ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு அம்மாட்ட கேட்ட என்று கேட்டவளிடம், கல்யாணம் பண்ணி வைங்கன்னு எதுக்கு கேட்பாங்க கைலக்கா? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் என்றான் சூர்யா குறுஞ்சிரிப்புடன். டேய், அப்பலேருந்து நீ என் பொறுமையை ரொம்ப சோதிச்சுக்கிட்டு இருக்க. நான் உங்க அம்மாவை மாதிரி எல்லாம் கிடையாது. எனக்கு கோபம் வந்துச்சுன்னா ஓங்கி அப்பிருவேன் பார்த்துக்க என்று கையை நீட்டிக்கொண்டு நாக்கை துருத்தியவளிடம் மென்சிரிப்புடன், நீங்கள் கையை ஓங்கி காட்டி என்னை பயமுறுத்த நான் என்ன சின்ன பையனா அக்கா? சரி அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்னு சொல்கிறீங்களே, ஒரு நாளாவது பிள்ளைங்க மேலே கை நீட்டியிருக்கங்களா? எங்கள் அம்மாட்ட நான் வாங்கின அடியெல்லாம் எனக்கு இன்னும் ரொம்ப தெளிவாக ஞாபகம் இருக்குது. அதனால இப்போ நீங்கள் என்னை அடித்தாலும் அதை சந்தோஷமாக வாங்கிக்குவேன். வேண்டாம் என்னை அடிக்காதீங்கன்னு எல்லாம் சொல்ல மாட்டேன் என்று சொன்னவனிடம் உச்சு கொட்டிய கயல், என்ன சூர்யா விளையாண்டுக்கிட்டு இருக்க? நான் உங்ககிட்ட எவ்வளோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா அந்த டாபிக்குள்ளேயே நுழையாமல் எஸ்கேப் ஆகிட்டே இருக்க என்று கேட்டபடி நொந்து கொண்டாள் கயல். தன்னுடைய பிரச்சனையை தனது தாய்க்கும் நண்பனுக்கும் அடுத்தபடியாக இந்த சகோதரி காது கொடுத்து கேட்கின்றாளே என்ற உணர்வே சூர்யாக்கு அவனுடைய இப்போதைய நிலையை கயலிடம் சொல்லத் தூண்டியது. ஆனால் தனது மனப்போக்கை அப்படியே வெளியில் உரைப்பதற்கும் அவனுக்கு சற்றே பயமாக இருந்தது. கயலின் கண்களை தயக்கமாக நோக்கியவன் அவளிடம், விஷயம் இதுதான்க்கா, நான் முன்னால் அவளை விட கீழே இருந்தேன். இப்போ அவ கீழேயும் நான் மேலேயும் இருக்கோம். அதனால அவளுக்கு என்கிட்ட காதல் பொத்துக்கிட்டு வந்துடுச்சு. நீ தான் பணம் வச்சிருக்கியே, இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டு ஒரு நாள் வந்து நின்னா உன்னைய கொலை பண்ணிடுவேன், மரியாதையாக ஓடி போயிடு, என் மூஞ்சியிலேயே முழிக்காதன்னு சொல்லி அவளை திருப்பி அனுப்பி விட்டுட்டேன் அக்கா. அவளை பக்கத்தில் சேர்த்துக்கவும் முடியலை. ஒரு தடவை என்கிட்ட அவள் வந்துட்டு போனதுல இருந்து அவள் இனிமே பார்க்காம இருக்க முடியும்னு தோணலை. இப்போ நான் என்னதான்க்கா பண்ணணும் என்று கேட்டவனிடம், அவள் லவ் பண்ண இப்போவே பண்ணுறதான், அந்த லவ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கு, அப்புறம் அவள் பண்ணுன தப்பு எல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போயிடும், பிறகு என்ன டும் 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 தான் என சிரிப்புடன் சொன்னாள் கயல். சந்தோஷம் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அவள் நினைச்சாலே உடம்புல மிளக்கா பட்ட மாதிரி எரியுதுங்கிறேன். இப்போவே பண்ணுற, இன்னும் கொஞ்சம் பண்ணுன்னு உளறீங்க. நான் அவள் கண்டிப்பாக பழிக்கு பழி வாங்கியே தீரணும் கயலக்கா. என்னை வேண்டாம்னு சொன்னவளுக்கு அவ்வளோ ஈஸியாக எல்லாம் நான் கிடைச்சிடக்கூடாது என்று பல்லை கடித்தவாறு இறுகிய குரலில் உரைத்தவனை பார்த்து கொண்டிருந்த கயலிற்கு தன் எதிரே அமர்ந்திருந்தவனின் மனநிலை பல்வேறு சிக்கல்கள் நிறைந்த ஒரு பெரிய நூல்கண்டு போல தெரிந்தது. இவனிடம் இப்போது என்ன பேசினாலும் சரிவராது என்று நினைத்தபடி சூர்யா முன்பு அமைதியாக அமர்ந்திருந்தாள் கயல். இரண்டு நிமிடங்களில் சூர்யா ஓரளவிற்கு அமைதியடைந்த பின்னர் அவள்கிட்ட, டேய் தம்பி, கருவேப்பிலை கொத்தமல்லி மாதிரி அவளுக்கு நீ ஈஸியாக கிடைக்கிறியோ, இல்லை பிளாட்டினம் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கிறியோ, எப்படியும் நீ அவளுக்கு கிடைக்க போறேன்னு ஆகி போச்சுல்ல, அப்புறம் என்னடா பழிக்கு பழி புலிக்கு புலின்னு என்னத்தையோ உளறிட்டே இருக்க, அந்த பொண்ணு யாருன்னு சொல்லு, நான் அவகிட்ட போய் சில விஷயத்த பேசணும் என்று சொன்ன கயல், டேய் சூர்யா, நீ லவ் பண்ற பொண்ணு யாருங்கிறத கூட நான் வேற வழியில கண்டுபிடிச்சுக்கிறேன்டா. ஆனா இப்போ என்னமோ அதான்கா இது இதுதான்கா அதுன்னு ஏதோ டூ இன் ஒன் கதை சொன்னியே, அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போடா, உனக்கு புண்ணியமா போகும் என்று கேட்டவளிடம், அது மட்டும் ரகசியம் என்று மெதுவான குரலில் சிரிப்புடன் சொல்லிவிட்டு, நான் இன்னைக்கு நைட் ஊருக்கு கிளம்புறேன்க்கா, சுமி டியூஷன் போயிட்டு வந்த அப்புறமா அவ கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்லுங்க, இல்லை என்னை கூப்பிட்டுங்க இப்போ கிளம்புறேன் என்று கயலிடம் சொல்லிவிட்டு சென்றான் சூர்யா. தன் தாயிடம் பேசிவிட்டு ஊருக்கு வந்ததிலிருந்து சூர்யாவுக்கு ஒரு தடவை அவள் வீட்டிற்கு சென்று வந்தால் என்ன என்ற எண்ணம் தோன்றிக்கொண்டே இருந்தது. இரண்டு நாட்களில் இருபதாயிரம் முறையாவது இதை நினைத்து தவித்திருப்பான். அன்றைய மதியம் சாப்பாட்டை முடித்துக்கொண்டு சாவகாசமாக அமர்ந்திருந்த வேளையில் கவின் அவனிடம், பாஸ், அடுத்து எப்போ ஊருக்கு போகிறோம் என்று கேட்க சூர்யா சிறு சிரிப்புடன், எதுக்கு மறுபடியும் நீ ஒரு ஷாப்பிங்கை போடுறதுக்கா? இந்த வாட்டி நீ என் கூட ஊருக்கு வந்திருந்தியா வரலையான்னு எனக்கு ஒரு டவுட்டே வந்துருச்சு தெரியுமாடா. இங்கெல்லாம் என் கூடவே இருக்கிறவன் அங்கே எப்போ போனாலும் ஷாப்பிங் போகிறேன், சினிமா போகிறேன், தீம் பார்க் போகிறேன்னு சொல்லி என்னைய தனியாக விட்டுட்டு போயிடுற. அம்மாவும் கயல் அக்காவும் அவளை பற்றி கேட்டு என்னை என்ன கூட கொடைஞ்சாங்க தெரியுமா என்று கவினிடம் குறைப்படித்தான் சூர்யா. பாஸ், நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்கள் கூடவே சுற்றுறது சரிதான். ஆனால் நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்க்க பர்சனல் விசிட்டுக்காக போகும்போது நான் எப்படி உங்கள் கூடவே சுற்றிட்டு இருக்க முடியும்? அதான் ஊருக்கு போனால் உங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறது. மிஸ் சந்தியா விஷயத்தில் நீங்கள் அடுத்து என்ன முடிவெடுக்கிறதா இருக்கீங்க? என் கெஸ் கரெக்டுனா அவங்களையும் அவங்க வீட்லேயே போய் ஒரு ஃப்ரெண்ட்லி விசிட் மாதிரி மீட் பண்ணுவீங்க, அப்படி தானே என்று சூர்யாவிடம் கேட்டான் கவின். அப்படி தாண்டா நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் யாரு, அவங்க யாரு, அவங்க கிட்ட போய் அவ எப்படிடா கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு தைரியமாக கேட்கறது என்று யோசனையுடன் கூறியபடியே கவினின் முகத்தை பார்த்தான் சூர்யா. ஐய, எந்நேரம் பாரு நான் யாரு நான் யாருன்னு புலம்பிக்கிட்டு. நீங்கள் யாருன்னு உங்களுக்கு இன்னும் சரியாக புரியல பாஸ். நீங்கள் ஒரு ஃபேமஸ் டிசைனர். உங்கள் பார்க்க உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த அழகான ஸ்கில்லை பற்றி தெரிஞ்சுக்க வேர்ல்டு லெவலில் நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் நீங்கள் யார் கையிலையும் சிக்காமல் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு என்னைய மட்டும் உயிரை வாங்கிட்டே இருக்கீங்க. உங்கள் காம்ப்ளெக்ஸை தூக்கி ஒரு ஓரமாக போடுங்களேன் பாசு என்று திட்டியவனிடம், முடியலையேடா கவின், எனக்குள்ளே இருக்கிற திறமைக்கு உள்ளூரில் ஏன் வெளிநாடு வரைக்கும் நல்ல அங்கீகாரம் கிடச்சிருக்குதான். ஆனால் ஒரு சாதாரண மனுஷனா சூர்யாவா எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமாங்கிறத அவ கிட்ட தான் போய் கேட்கணும். வேற யாரோட கருத்தும் எனக்கு வேணாம். ஒரே ஒருத்தி என்னைய பார்த்து அவ பக்கத்தில் நிற்கிறத பற்றி கூட ஒரு நாளும் யோசிச்சுடாதன்னு சொன்னான்ல, அவளோட ஒப்பீனியன் மட்டும்தான் எனக்கு வேணும் என்று சொன்னபடி எங்கோ இலக்கில்லாமல் பார்த்தபடி மேஜையில் குத்தினான் சூர்யா. சரி சரி, மேஜையில் குத்தி கண்ணாடியை உடச்சு விடாதீங்க பாஸ். அது சரி, நேராக டைரக்டாக கல்யாணத்துக்கே போயிட்டீங்களே. அப்போ மிஸ் சந்தியாவை மன்னிச்சு அவங்க கூட ஒரு ஸ்மூத்தான வாழ்க்கை வாழணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா? இவ்வளோ சீக்கிரத்தில் அப்படி ஒரு நல்ல முடிவை எடுத்துட்டீங்களா என்று பரபரத்தபடி சூர்யாவிடம் கேட்டான் கவின். டேய், என்ன விளையாடுறியா நீ? அவளை நான் மன்னிக்கவும் இல்லை, அவள் செஞ்சதெல்லாம் மறக்கவும் இல்லை. ஆனால் அவள் என் கூடவே இருக்கணும்னு மட்டும்தான் முடிவு எடுத்திருக்கேன். அவள் என் பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவள் என் கூட இருக்கிறப்ப என்னோட உணர்வுகள் அமைதியாக இருக்கா இல்லை வழக்கம் போல் கொதிச்சுக்கிட்டே இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் என்று சொன்ன சூர்யாவிடம், உங்களை அசிங்கமாக ஏதாவது சொல்லி திட்டிட போகிறேன் பாஸ் என்று சொல்லி சூர்யாவை கேவலமான ஒரு பார்வை பார்த்து கொண்டிருந்தான் கவின். நீ என்னை என்ன சொல்லி திட்டினாலும் பரவாயில்ல, நான் நினைக்கிறத நான் செய்யத்தான் போகிறேன் கவின். எனக்கு அவசரமாக ஒரு பத்து லட்சம் வேணுமே, கிடைக்குமாடா என்று கேட்ட சூர்யாவிடம், எதுக்கு ஒரு பொண்ணை டெஸ்ட் சாம்பிளாக வாங்கிட்டு வர்றதுக்கு தான் அந்த காசு. பேங்க்கில் ட்ரா பண்ணி தர்றேன். ஆனால் ஒன்று, இப்படி ஒரு சீப்பான வேலை செஞ்சீங்கன்னா நீங்கள் ஒரு டிசைனரே இல்லை பார்த்துக்கங்க என்று சொன்னான் கவின். டேய், நீ சொல்கிற மாதிரி காசு கொடுத்து ஓட்டிக்கிட்டு வர்றதுக்கு அவள் என்ன பசுமாடுன்னு நினச்சியா? சுடிதார் போட்ட ஒரு குதிரைடா அவ. ஆய்ஞ்சு போடுவா ஆய்ஞ்சு. நீ எனக்காக வேணும்னா பாவப்படு, அவளுக்காக பாவப்படவே படாத. எனக்கு நானே செய்வினை வச்சுக்க ஒரு சூனிய பொம்மையை வாங்குற மாதிரி தான் நம்மக்கிட்ட வேலை பார்க்க நான் அவள் கூட்டிகிட்டு வரப்போகிறேன். ஸோ முதல்ல அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை தேடு என்று சொன்ன சூர்யா தன்னுடைய அறையில் குட்டி குட்டி எல்இடி பல்புகள் பொருத்தப்பட்ட டிசைன் ஃபால்ஸ் சீலிங்கை உற்று நோக்கி கொண்டிருந்தான். ஆளுக்கு ஏற்ற வேலை கொடுக்கறதெல்லாம் சரிதான், உங்கள் சூனிய பொம்மை என்ன படிச்சிருக்காங்க என்று கேட்ட கவினை உறுத்த விழிப்பார்வையால் முறைத்தான். எனக்கு மட்டும்தான்டா அவ சூனிய பொம்மை, நீ மிஸ் சந்தியாவிலேயே இரு, என்ன அவ என்ன படிச்சிருக்கான்னு தெரியல, பொறப்ப கேட்டுட்டு சொல்கிறேன் என்று கவினிடம் சொல்லிவிட்டு தன்னுடைய புதிய டிசைனை விட்ட இடத்திலிருந்து தொடரும் பணிக்கு சென்று அமரப்போனான் சூர்யா. சுமதி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோமா, நடக்க போகிறது உங்கள் அண்ணன் பையன் கல்யாணம்னாலும் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை தான்மா கல்யாண பரிசாக வாங்கி கொடுக்க முடியும். இதில் எல்லாம் கௌரவம் பார்க்காத சுமதி என்று தன் மனைவியிடம் கெஞ்சிக் கொண்டிருந்த ரமணன் தொடர் வாக்குவாதத்தால் சற்றே ஓய்ந்து போயிருந்தார். சந்தியா தன்னுடைய அறைக்குள் காதை பொத்திக் கொண்டு அமர்ந்திருந்தாள். இன்று விடுப்பு எடுத்து வீட்டில் இருந்ததற்கு பதிலாக வேலைக்கே சென்றிருக்கலாம் என்று தோன்றியது அவளுக்கு. இரண்டு லட்சம் ரூபாய்க்கு திருமண பரிசு வாங்கும் நிலைமையிலா அவளது குடும்பம் இப்போது இருக்கிறது. மூன்று பேரும் சேர்ந்து முக்கி முக்கி சம்பாதிக்கும் முப்பதாயிரத்தில் துண்டு விழாமல் பட்ஜெட் போடுவதற்கே ஒவ்வொரு மாதமும் முழி பிதுங்குகிறது. இதில் நான் என் அண்ணன் மகன் கல்யாணத்தில் கேவலம் இரண்டு லட்சத்துக்காவது பரிசு தர வேண்டாமா என்று தன் அன்னை கேட்ட கேள்வியில் சந்தியாவுக்கு நெஞ்சுவலியே வந்துவிட்டது. ஜேகன் ரமணன் இருவரும் இரண்டு நாட்களாக சுமதியின் பக்கம் தலையையே நிமிர்த்தாமல் அவள் கண்களை தவிர்த்து வந்தனர்.